இல்ல. ஆ அப்படி அப்படி அப்படிதான். அப்படி வாங்க வாங்க. ஆ மனித சங்கிலி போராட்டம் தொடங்க இருக்கின்றது. சொத்து வரி பின்னால் நிற்காங்க, அந்த முன்னால வரிசையா போங்க, கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க, வரிசையா கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வழியில் கழகத்தை தலைமையில் இங்கே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கழகத்துடைய முன்னோடிகள் அனைவரும் அங்க முன்னால் நிற்காங்க, வரிசையா நில்லுங்க. கழகத்துடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவு
அரசின் முகத்திரையை
கிழித்தெறியும் போராட்டம்,
கிழித்தெறியும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
நடப்பதெல்லாம் அநியாயம்,
நடப்பதெல்லாம் அநியாயம்,
நடப்பதெல்லாம் அநியாயம்.
நடப்பதெல்லாம்.
எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வால் சிறு சிறு குறு தொழில்களை எல்லாம் முடங்கி போச்சு. ஏறியாச்சு, ஏறியாச்சு.
ஏறியாச்சு ஏறியாச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி, குடி குடிநீர் ஏறி வரியும் ஏறி போயாச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
ஆண்டுதோறும் அறு ஆறு சதவீதம்
ஆண்டுதோறும் ஆறு சதவீதம்
ஏறியாச்சு, ஏறியாச்சு.
ஏறியாச்சு ஏறியாச்சு.
பால் உயர்வை கேட்டாலே
பால் உயர்வை கேட்டாலே ஏழை நெஞ்சம் பதறுதையா.
ஏழை நெஞ்சம் பதறுதையா. பதிவு கட்டணம் கேட்டு உயர் கட்டண உயர்வாலே
பதிவு கட்டண உயர்வாலே
நடுத்தர மக்களின் கனவெல்லாம்
நடுத்தர மக்களின் கனவெல்லாம் பாழாய்
பாழாய் போகுதையா.
எரியுதையா எரியுதையா
எரியுதையா எரியுதையா.
அத்தியாவசிய பொருட்களின்
அத்தியாவசிய பொருட்களின்
விலை உயர்வை கேட்டாலே எரியுதையா.
விலை உயர்வை கேட்டாலே.
தமிழக மக்களுக்கு விலைவாசி உயர்வு, மக்கள் விரோத போக்கை, ரேஷன் கடையிலே எந்த பொருளும் இல்லை, மக்களின் விரோத ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியை கண்டித்து தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொது நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்கட்சியினுடைய தலைவர், புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் விடியா திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் விரோத போக்கை கண்டித்து மாபெரும் சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி உத்தரவின் பேரில் இன்றைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் இதை போன்று மனித சங்கிலி போராட்டம் திமுக அரசை கண்டித்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திமுக அரசு மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அரசு தானாக பதவி விலக வேண்டும். மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்காவிட்டால் நீங்கள் பதவி விலக வேண்டும் என்பது தமிழக மக்களின் கோரிக்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஏற்று ஒன்று மக்களுக்கு நல்லதை செய், இல்லை என்றால் ராஜினாமா செய்துவிட்டு போ. வெளிநாட்டில் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை பார்த்துக் கொண்டால் அந்த தமிழ்நாட்டில் உள்ள பணங்களை கொள்ளையடிக்க வேண்டியது. இது யார் சொல்கிறார்கள்? மத்திய அதாவது திமுக அமைச்சரவையிலே இருந்த பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் ஒன்றரை ஆண்டு காலத்திலேயே முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஸ்டாலின் கொள்ளையடித்து விட்டார். அந்த பணத்தை வெளிநாடுகளிலிருந்து பதுக்கி வைக்கிறார் என்று சொன்னது பி டி ஆர் தியாகராஜன் என்கிற நிதியமைச்சராக இருந்தவர். இந்த அளவுக்கு ஒன்றரை வருடத்திலேயே கொள்ளையடித்தாச்சு. மேலும் அதற்கு பின்னால் இப்பொழுது கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறதெல்லாம் கண்டித்து தமிழக மக்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும், தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு விலைவாசி குறைய வேண்டும், மின்சார கட்டணம் குறைய வேண்டும், குறை குறைய வேண்டும், ரேஷனில் மக்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்க வேண்டும், வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்ற இந்த நோக்கத்தோடு தமிழக மக்களின் பேர் ஆதரவோடு மக்களுடைய மக்களுக்கு நன்மைகளை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு இங்கே நடத்த சொல்லி இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே இந்த மாநகராட்சியை எடுத்துக்கொண்டால் எல்லாவற்றுக்கும் வரி, காலி இடங்களுக்கும் வரி, குடிநீருக்கும் பணங்களுக்கும் வரி, சொத்து வரி என்று எதை எடுத்தாலும் வரி போட்டு மக்களை சாகடிக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த தூத்துக்குடி மாநகராட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே திமுக ஆட்சி செய்கின்ற தூத்துக்குடியை பொறுத்தவரையில் அமைச்சராகவும் கீதாஜீவன் இருக்கின்றார், மேயராகவும் அவருடைய தம்பி இருக்கின்றார். தூத்துக்குடிக்கு எந்த நன்மையுமே செய்யவில்லை. குடிநீரை எடுத்துக்கொண்டால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு தூத்துக்குடி மாநகரில் நடைபெறுகின்ற எல்லா திட்டங்களையும் எடுத்துக்கொண்டால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்தின் மூலம்தான் இன்னைக்கு தூத்துக்குடி நகர் முழுவதும் இன்னைக்கு.